எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு John Deere 5050D 4 wheel drive தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ஷோரூம் கண்டிஷனுங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி எந்த விலையில் என்ன பட்ஜெட்டில் டிராக்டர் வேணும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டரை தேடி பிடிச்சி உங்களுக்கு வீடியோவை நான் பதிவிடுறேங்க. இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2023 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2024 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஜாண்டீர் 5050ங்க. ஹெச்பி உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகிறீங்க. வண்டி ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 900 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஃப்ரண்டில் company fitted top, company fitted hook bed available இருக்குங்க. டயர் பேன் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு 90 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி 50 HP, power steering, dual clutch, dual PTO option எல்லாமே இருக்குங்க. வண்டி உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. அப்படியே ஷோரூம் கண்டிஷனுங்க. பேப்பர் கண்டிஷனுங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு. மேலும் நம்மளோட சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, காரு, டாடா ஏஸ் இது போன்ற உபகரணங்களை நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு நம்ம சேனலில் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட காண்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட இம்ப்ளிமெண்ட்டையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த John Deere 5050D 2023 4 wheel drive இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8,50,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. அந்த டிராக்டர் வேணுங்கிற காண்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க.